கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை தசமி. அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. உத்திர நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடங்கள் வரை, பின் ஹஸ்த நட்சத்திரம். தியாகியம் பதினேழு புள்ளி நான்கு ஒன்று நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அவிட்ட நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடங்கள் வரை, பின் சதய நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு மூன்று நாளிகை முப்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: காட்டு ஆமணக்கு இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி கட்டிகள் மீது கட்டி வர கட்டிகள் கரையும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சுகம், ரிஷபம் நட்பு, மிதுனம் வரவு, கடகம் பக்தி, சிம்மம் வெற்றி, கன்னி பரிசு, துலாம் பயம், விருச்சகம் பாராட்டு, தனுசு போராமை, மகரம் ஆதரவு, கும்பம் புகழ், மீனம் போட்டி.